லோ பட்ஜெட் வேணும், லோ பட்ஜெட் வேணும்னு கேட்குறீங்க. 1.15க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ஃபுட் ட்ராக் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். லோ கிலோமீட்டரில் ஒரு வண்டி பார்க்கணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வண்டி வந்து வெறும் கிலோமீட்டர் வெறும் 10,000 தான் ஓடி இருக்கு. 3.10 வண்டி கொடுத்துடலாம். ஒரு 3 லட்ச ரூபாலேருந்து 3,50,000 வரைக்கும் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். எங்கள் வியாபார தேவைக்கு தான் நாங்கள் வாங்குறோம், விற்கிறோம். அந்த டீலருக்கே தெரியாத விஷயம் கம்பல்சரி அதில் இருக்கும். நீங்கள் எடுக்கும் போது என்கிட்ட 100 கிலோமீட்டர் வண்டி ஓட்டுங்க. அந்த 100 கிலோமீட்டர் ஓட்டினா தான் வண்டியோட பொசிஷன் எல்லாமே தெரிஞ்சிடும். உங்களால் கட்ட முடியும், லோடு இருக்குது, என்னால் முடியுன்றவங்க மட்டும் வாங்க. முடியாதவங்க தயவு செஞ்சு வந்து மாட்டிக்காதீங்க. வணக்கம், சரவணா கார்ஸ்லேருந்து சரவணன் பேசுகிறேன். இது சரவணா கார்ஸ் எங்கே இருக்குன்னு கேட்டால் சென்னை ரெட்டேரி கொளத்தூர். கொளத்தூர் எங்கே இருக்குன்னு கேட்டால் கோயம்பேடு. கோயம்பேடுலேருந்து 5 கிலோமீட்டர் தான் இருக்குது. நாங்கள் எப்படி பொங்கல் இந்த மாதிரி சிறப்பாக கொண்டாடுமோ அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சரவணா கார்ஸ் உங்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். பொங்கல் ஆஃபராக இந்த வண்டி கொடுக்குறோம். இந்த வண்டி வாங்குறவங்களுக்கு 2 கரும்பு ஃப்ரீ. அதான் சும்மா விளையாட்டு சொன்னேன். இந்த வண்டி வந்து நான் உங்களுக்கு கம்மியாக தரேன். பொங்கல் ஆஃபர் அதுவுமா இந்த வண்டி யாராலும் தர முடியாது, நான் உங்களுக்கு கண்டிப்பாக தரேன். 2013 மாடல், 6 மாதம் எஃப்சி, 6 மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, புது தொட்டி டயரு, புது டயரு எல்லாமே 6 மாதம் கரண்ட்டில் ஒரு 1,15,000 இந்த வண்டி கொடுத்துடலாம். லோ பட்ஜெட் வேணும், லோ பட்ஜெட் வேணும்னு கேட்குறீங்க. 1.15க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். ஃபோன் பண்ணி 70 ரூபா ஆகுமா, 80 ரூபா ஆகுமா, இப்போ செட்டில்மெண்ட் பண்ணுறேன். ஃபோன் பண்ணி தயவு செஞ்சு அவ்வளோ ரேட்டுக்கு வராது. நான் கொடுக்குறதே கம்மியான விலைக்கு கொடுக்குறேன். 1.5க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு வர என்ன வேணா பண்ணி தரேன். அந்த பாருங்க வாங்க. மெகா எக்ஸல் 2017 மாடல், ஃபுட் ட்ராக் வண்டி. வண்டி உள்ள புதுசாக கூண்டு கட்டினது வண்டி. ஒரு 3.25 லட்ச ரூபா வரும். ஒரு 3 லட்சத்துலேருந்து 3,50,000 ரூபாய் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்தலாம். வண்டி ஃபுட் ட்ராக் சீட்டு, இன்டீரியல், பாடி எல்லாமே நல்லாயிருக்கும். ஃபுட் ட்ராக் வேணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வரீங்க, நம்மகிட்ட ஒரு 5-6 மெகா எக்ஸல் இருக்குது. சார் இந்த வண்டி எனக்கு பிடிக்கல, வேறு வண்டியில் கூண்டு போட்டு கொடுத்தோம், ஓகே. வேணாம், ஒன்றும் உங்களுக்கு இஷ்டம் தான். என்கிட்ட வண்டியில் இந்த கூண்டு வேணா பொறுத்தாலும் ஓகே, இல்லை இந்த வண்டியை பிடிச்சிருக்கு இதுவே எடுத்தனாலும் ஓகே. மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணுங்க. டெலிவரி எடுக்கும்போது நல்லா 100 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்துங்க. எந்த இஷ்யூ வந்தாலும் பண்ணித்தரேன். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு விவரம் என்ன பண்ண பண்ணித்தரேன். வந்து பாருங்க வாங்க. டாடா ஏஸ் 2021 மாடல், ஒரே ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு. ஒரு 4.30 வரும். 4 லட்ச ரூபாயிலேருந்து 4,50,000 ரூபாய் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்தலாம். டாடா ஏஸ் வண்டி அருமையான வண்டி, கிலோமீட்டர் கம்மியாக தான் வண்டி ஓடி இருக்கு. 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, 4.30 வரும். 4 லட்ச ரூபாயிலேருந்து 4.50 தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்தலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு விவரம் என்ன வேணா பண்ணி தரேன். வந்து பாருங்க வாங்க. தோஸ்து 2017 மாடல், 8 மாதம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, 2 ஓனரு.
புதுசாக பாடி கட்டின வண்டி, டயரு எல்லாம் சுமாராக இருக்கும். வண்டி இன்ஜினும் நல்லா இருக்கும், டயரு எல்லாம் சுமாராக தான் இருக்கும். பாடிலாம் புது பாடி, 2017 மாடல், ஒரு 5.40 வரும். தோஸ்து இன்ட்ரா பொறுத்தவரைக்கும் லோன் கொஞ்சம் கம்மியாக தான் கொடுப்பாங்க. வண்டி நல்ல வண்டி தான், நல்லா இருக்கு வண்டி. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் HD 2015 model, ஒரே ஓனரு, வண்டி அருமையான வண்டி, ஒரே ஓனரு, ஒரு கம்பெனியில் ஓட வண்டி தான். ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு, வண்டி ஒரே ஓனரு. ஒரு 3,20,000 வரும். ஒரு 3 லட்ச ரூபா தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்தலாம். மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு வர என்ன பண்ண பண்ணி தரேன். என்கிட்ட ஒரு 50 வண்டி இருக்குன்னா 50 எந்த கிடையாது. ஒரு ஒரு டீலர், ஒரு ஒரு கஸ்டமர், கிட்டத்தட்ட ஒரு 7 டீலர் விட்டு போயிருக்காங்க. கஸ்டமர் நிறைய பேர் விட்டு போயிருக்காங்க. வித்துக்குன்னு எங்கிட்ட இல்லை. எங்கள் வியாபார தேவைக்கு தான் நாங்கள் வாங்குறோம், விற்கிறோம். அந்த டீலருக்கே தெரியாத விஷயம் கம்பல்சரி அதில் இருக்கும். மெக்கானிக் கூட்டின்னு வந்து செக் பண்ணி பாருங்கள், நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க. அதே மாதிரி சரவணா கார்ஸ்லேருந்து உங்களுக்கு என்ன உதவி பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னால் உங்களுக்கு எவ்வளோ என்ன பண்ண பண்ணித்தரோம் அந்த வார்த்தை என்ன அடையாளம் கேட்டிங்கன்னா, நீங்கள் எடுக்கும் போது என்கிட்ட 100 கிலோமீட்டர் வண்டி ஓட்டுங்க. ஈடி வந்துச்சு வண்டி எடுக்க போறீங்கன்னா என்கிட்ட 100 கிலோமீட்டர், அந்த 100 கிலோமீட்டர் ஓட்டினா தான் வண்டியோட பொசிஷன் எல்லாமே தெரிஞ்சிடும். அதில் ஏதாவது ஃபால்ட் இருந்தால் நான் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பேன். என்கிட்ட இருக்கும்போது அந்த ஒரு டீலர் ஒருத்தர் இந்த வண்டி வந்து விட்டு போயிருக்காங்க. டீலர்கிட்ட பணம் பரிமாற்றம் ஆகிறதுக்கு முன்னாடியோ எந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நம்ம சொல்லிட்டா அது கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால் என்கிட்ட டெலிவரி எடுக்கும்போது நல்லா 100 கிலோமீட்டர் ஓடுங்க, எந்த பிரச்சனையும் பண்ணித்தரேன். எடுத்து போனதுக்கப்புறம் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் நீங்கள் தான் உங்கள் ரிஸ்க், நீங்கள் தான் பார்த்துக்கணும். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு விவரம் என்ன பண்ண பண்ணித்தரேன், வந்து பாருங்க. டாடா ஏஸ் HD 2016 model, 5 மாதம் எஃப்சி, வண்டி இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி இந்த கண்டிஷனில் ஒரு 3.10க்கு வண்டி கொடுத்துடலாம். 3.10 வண்டி கொடுத்துடலாம். ஒரு 3 லட்ச ரூபாலேருந்து 3,50,000 வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி டாடா ஏஸ் HD 2016 model, இருக்கிற கண்டிஷனுக்கு ஒரு 3.10 கொடுத்துடலாம். மெக்கானிக் கூப்பிட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு தவிர என்ன பண்ண பண்ணித்தரேன், வந்து பாருங்க. எக்ஸாக்ட் 2018 மாடல், ஒரே ஓனர், 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், ஒரு 3.10 வரும். ஒரு 3,10,000 ரூபாய், 3, 3.10, 3.20 தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி இன்டி சீட்டு பாடி இன்ஜின் எல்லாமே நல்லாயிருக்கும். ஃபுட் ட்ராக் வேணுன்றவங்க கூட இந்த வண்டி எடுத்துக்கலாம். சைடில் வேணாலும் ஓப்பன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி அருமையான வண்டி, மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க வாங்க. டாடா ஏஸ் HD 2015 last, 16 registration, நேற்று தான் எஃப்சி ஆச்சு. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரு 3.25 லட்ச ரூபா வரும். 2016 ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி ஒரு 3.25 லட்ச ரூபா வரும். ஒரு 3 லட்ச ரூபா தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்தலாம். மெக்கானிக் கூட்டுவாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க வாங்க. டாடா ஏஸ் 2021 மாடல், ஒரே ஓனரு, 55,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. TN 55, வண்டி 55, கிலோமீட்டர் 55, 2021 மாடல், ஒரே ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. ஒரு 4.30 வரும். 4 லட்ச ரூபாயிலேருந்து 4,50,000 ரூபாய் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்தலாம். மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு விவரம் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க வாங்க. டாடா ஏஸ் கோல்டு, 10,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டி TN 55 number, ஒரே ஓனரு, சீட்டு கவரோட பிக்கலை. வண்டி அருமையான வண்டி. 2022 லாஸ்ட்டு, 23 ரிஜிஸ்ட்ரேஷனு. ஃபஸ்ட்டு எஃப்சியே இன்னும் வரல. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. ஒரு 4.90 வரும். உங்களுக்கு 5 லட்ச ரூபா தமிழ் லோன் பண்ணி கொடுத்தலாம். மெக்கானிக் கூட்டு வாங்க, செக் பண்ணுங்க. லோ கிலோமீட்டரில் ஒரு வண்டி பார்க்கணுன்றவங்களுக்கு இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வண்டி வந்து வெறும் கிலோமீட்டர் வெறும் 10,000 தான் ஓடி இருக்கு. 22 லாஸ்ட்டு, 23 ரிஜிஸ்ட்ரேஷனு, ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். ஒரு 5 ரூபாயிலேருந்து 5.50 வரைக்கும் தமிழ் லோன் பண்ணி கொடுத்துடலாம். மெக்கானிக் கூட்டு வாங்க, செக் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன பண்ண மாட்டேங்கிறேன். அதே மாதிரி லோனு டாடா ஏஸ் வண்டி பொறுத்த வரைக்கும் 5 லட்சம் டியூ கட்டவே முடியாது, யாராலும் கட்ட முடியாது. தோஸ்து பொருளை தான் 5 லட்சம் டியூ கட்ட முடியும். உங்களால் கட்ட முடியும், லோடு இருக்குது, என்னால் முடியுன்றவங்க மட்டும் வாங்க. முடியாதவங்க தயவு செஞ்சு வந்து மாட்டிக்காதீங்க. நானே சொல்கிறேன், 5 லட்சம்ன்றது தோஸ்து போடுறவங்களாம் கட்ட முடியும். டாடா ஏஸ் கட்டுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். எனக்கு சோர்ஸ் இருக்குது, என்னால் லோடு அதிகமாக ஓடிக்க முடியும், என்னால் உழைக்க முடியும் அப்படின்றவங்க மட்டும் வாங்க. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் அவங்க என்ன வேணால் பண்ணி தரேன், வந்து பாருங்க.